அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, ரமதானுடைய காலத்தில் இரவு வணக்கம் ஆர்வப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ரமதானுடைய இரவு காலங்களை ஈமானோடும் அல்லாஹுடத்தில் கூலியை எதிர்பார்த்தும் நின்று வணங்குவாரோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே இரவு வணக்கத்தை நாம் எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டுமென்றால் ஏதோ ஒரு சடங்காக அல்ல, மாறாக ஈமானோடும் அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்தவர்களாகவும் தூய்மையான எண்ணத்தோடும் நாம் அந்த வணக்கத்தை அமைத்து கொள்ளும் போது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. எனவே அந்த அடிப்படையிலே நாம் ரமதானுடைய காலத்தில் இரவு வணக்கத்தில் அதிகம் கவனம் எடுக்க வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை கூட்டாக நாம் இமாமோடு இறுதி வரை நிறைவேற்றுகின்ற போது இரவு முழ முழுவதும் நின்று வணங்கிய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.